ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Class 11 பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா mending and patching. கிழிஞ்ச துணியில் மேலே ஒட்டு மாதிரி போட்டு தைப்பாங்க பாருங்கள், அந்த கிளாஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட அவசியம் என்ன? புதிய பழைய உடைகள் கிழிந்து விட்டால் மேலும் கிழியாமல் இருக்க. மெண்டிங்னா என்ன? துணிகள் கிழிந்து விட்டால் அதை சாதாரணமாக பிடித்து தைப்பது மெண்டிங் எனப்படும். சும்மா சாதாரணமாக அந்த கிழிஞ்ச இடத்த மட்டும் நம்ம பிடிச்சி தைப்போம் இல்லைங்களா, அதை வந்து மெண்டிங் எனப்படும். patching, துணிகளில் பெரிய கிழிசல் இருந்தால் அதே துணி, அதாவது ரவுண்டாக ஓட்ட மாதிரி ஆணியில் பட்டு கிழியெல்லாம் வேறு எதுலையாவது கூர்மையான இதில் பட்டு புது துணிலாம் நிறைய கிழிஞ்சிரும் பாருங்க. அந்த மாதிரி இதெல்லாம் எப்படி வந்து அந்த கிழிசலை மறைக்கிறதுன்றது அந்த கிளாஸோட இது. துணிகளில் பெரிய கிழிசல் இருந்தால் அதே துணியை கொண்டு அந்த கிழிசலை மூடுவது. வேற கலர் கொடுத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே துணியில் நம்ம patching கொடுத்தோம்னா நம்ம ஒட்டு போட்ட மாதிரியே தெரியாது. அது எப்படி பண்ணுறதுன்றது தான் இதில் பார்க்க போகிறோம். ஆணியில் மாட்டி கிழிவது, எலி கடித்தல், தீப்பொறி உண்டாகுதல். patching செய்யும் போது கவனிக்க வேண்டிய விதிமுறைகள். பழைய துணியில் புதிய துணி, புதிய துணியில் பழைய துணி ஒட்டு போடக்கூடாது. துணி ஒரே நிறத்தில் இருக்க வேண்டும், வேற வேற கலர் இருக்கக்கூடாது. ஒட்டு போட சதுரமாகவோ நீண்ட சதுரமாகவோ கட் செய்ய வேண்டும். கட்டமாக தான் ஒட்டு போட்டுப்பாங்க பாருங்க டெய்லர்னா, துணியில சதுரமாக கட் பண்ணிக்கணும் அந்த ஒட்டு பீஸை. ஒட்டு துணி கிழிசல் பகுதியை விட 2 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்க வேண்டும். அதிகமாக இருந்தால் தான் நம்ம அந்த ஓரம் வந்து மடித்து அடிக்க முடியும். துணியும் ஒட்டு துணியும் ரைட் சைடாக இருக்க வேண்டும். ரெண்டுமே மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ரைட் சைடு இருந்தால் தான். ராங் சைடாக இருந்தால் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு அந்த இடத்துல தெரியும். நீளவாட்டம் நடுப்பக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும். நீளவாட்டத்தை கிழிசல் இருக்குது அப்படின்னா அந்த நீளவாட்ட துணி தான் அது கரெக்டாக அந்த இதில் எடுத்து நம்ம கட் பண்ணணும். டிசைன் போட்ட துணி, கட்டம் போட்ட துணி, பூ போட்ட துணி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதே கிளாத் எடுத்து தான் நம்ம ஒட்டு போடணும். ப்ளைனாக போட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
இந்த பேட்ச்ல 4 வகைப்படும். Calico patch or plain patch. கிழிந்த பகுதியை விட 2 சென்டிமீட்டர் அதிகமாக சதுரமாக நீல சதுரம் துணியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஒட்டு போடுற துணியை வந்து 2 சென்டிமீட்டர் அதிகமாக சதுரமாக எடுத்துக்கணும். கிழிசல்கள் 4 மூலைகளிலும் நாச்சஸ் வெட்டி வெட்டி அவற்றையும் தைக்கணும். நம்ம மேலே பேச்சஸ் வந்து வச்சு தைச்ச உடனே உள்ள அந்த ரவுண்டாக கிழிஞ்சிருக்கும் இல்லைங்களா, அந்த பகுதியும் கட்டமாக கட் பண்ணிட்டு அது 4 முனையிலையும் கட் பண்ணிட்டு உள்ளேயும் மடித்து அடிக்கணும். இது வந்து எதெல்லாம் இன்ஸ்கர்ட்டு, சாரி, அண்டர்வேர் எல்லா துணியும் நிறைய துணியில் வரும். அந்த மாதிரி துணிகள்லாம் வந்து இந்த மாதிரி பேச்சஸ் தைக்கலாம்னு சொல்கிறாங்க. பிரிண்ட் பேட்ச், அதை கட்டங்கள் டிசைன்கள் ஒன்றாக வரும்படி தைக்கவும். கட்டம் டிசைன்லாம் வந்துச்சுன்னா அதே துணியை கட் பண்ணி அதெல்லாம் அப்படியே மேட்ச் ஆகுற மாதிரி, அதாவது அந்த ஒட்டு போட்டதே தெரியாத மாதிரி அதுக்கான டிராயிங் கொடுத்துருக்கோம் பாருங்க. நேராக கோடு வருதுன்னா அது இந்த விரிசல்லையும் வந்து நம்ம ஒட்டு போட்ட துணியிலும் நேராக கோடு வரும். ஃபிளானல் பேட்ச், இதற்கு 1 சென்டிமீட்டர் அதிகமாக பீஸ் இருந்தால் போதுமானது. இது எல்லாமே 2 சென்டிமீட்டர் அதிகமாக நம்ம பீஸ் துணி எடுத்தோம். இதில் 1 சென்டிமீட்டர் போதும். இதில் உள்மடிப்பு நம்ம மடிக்க தேவையில்லை. ஏன்னா கம்பளி இந்த மாதிரி மொத்தமான துணியெல்லாம் வந்து நம்மளால் மடிக்க முடியாது, மிஷினில் அடிக்க முடியாது. அந்த மாதிரி துணியை அப்படியே கட் பண்ணி அப்படியே மேலே வச்சு நீங்கள் மிஷின் ஸ்டிச் போட முடிஞ்சால் போடலாம், இல்லைன்னா எம்ப்ராய்டரி சுற்றி கையால் தைச்சிடணும். இதில் வந்து ஹெரிங் போர்ட் ஸ்டிச் தைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டட் பேட்ச். ஒட்டு துணிக்கு பதிலாக பூ டிசைன் உள்ள பேச்சஸ் வைத்து பேட்ச் ஒர்க்லாம் ப்ளவுஸில் பார்த்துருப்பீங்க. மாடல் ப்ளவுஸ்லாம் வந்து பூ டிசைன் நிறைய டிசைன் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பேட்ச் வாங்கி அதை அப்படியே கிழிசல் உள்ள இடத்துல வச்சு தைச்சிட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். ஏதோ ஒரு டிசைன் இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. வாங்க தைக்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா calico patch or plain patch. இந்த மாதிரி கிழிசல் இருக்குன்னா இதுலேருந்து ஒரு 2 இதை ஃபஸ்ட்டு கட்டமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த கிழிசலை நம்ம கட்டமாக கட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்படி கட்டமாக கட் பண்ணி எடுத்துட்டு இந்த 4 மூலையும் லைட்டாக நாச்சஸ் கட் பண்ணணும் மடித்து அடிக்கிறதுக்கு. அப்போ தான் மடித்து அடிக்க முடியும் நம்மளால். சும்மா ஒரு அரை சென்டிமீட்டர் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கணும்.
இப்போ இதை மேலே வச்சு இந்த கட்டத்தை அப்படியே வரைஞ்சிக்கோங்க. இதை சுற்றி ஒரு 2 சென்டிமீட்டர் இதை அப்படியே கட் பண்ணிடணும். இந்த பீஸில் வெளி பாகம் மட்டும் கட் பண்ணணும், உள்ளே இருக்க கட்டத்தை கட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு மேலே அந்த பீஸ் ரைட் சைடு ரைட் சைடும் வர மாதிரி வச்சு இப்படி திருப்பிக்கோங்க. சுற்றி 2 சென்டிமீட்டர் அளவு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை அப்படியே அந்த கார்னர் அப்படியே மடிச்சு அடிக்க வேண்டியதுதான். ஒரு மடிப்பு மடித்து ஃபுல்லாக தையல் போட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் தூரம் வரும்போது நிறுத்திட்டு அடுத்த மடிப்பு மடிச்சுக்கோங்க. இந்த கார்னர் வரும்பொழுது ஊசியை உள்ளே விட்டுக்கணும். விட்டுட்டு இப்படி திருப்பணும். இப்போ நாலாவது சைடும் மடித்து அடிச்சுக்கணும்.
இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டில் இப்படி வரும். நீங்கள் அதே கலர் நூல் போட்டு தைங்க, அப்போ தான் தெரியாது. நான் உங்களுக்கு தெரியறதுக்காக தான் கலர் நூல் போட்டு தைக்கிறேன். இப்போ பேக் சைடு திருப்பி இந்த நாலு மூளை வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை அப்படியே மடித்து இதில் ஒரு தையல் சுற்றி போட்டு வரணும். அப்படி அப்படியே மடிச்சுக்கிட்டே வர வேண்டியது. இப்போ ஃப்ரண்ட் சைடில் பாருங்கள், மேலே வந்து துணி கொடுத்து அடிச்சிருக்கோம். அந்த உள்ளே இருக்கிறத மடித்து அடித்ததுனால உங்களுக்கு இந்த தையல் வந்திருக்கு. இப்போ பிளைன் பேட்ச் முடிஞ்சது. நெக்ஸ்ட் பேட்ச் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து பிரிண்ட் பேட்ச். பிரிண்ட் போட்ட துணியில் எப்படி தைக்கிறது, அதே பிரிண்ட் துணி தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ தான் அது பேட்ச் போட்டாலும் உங்களுக்கு தெரியாது. இப்போ அந்த 4 மூலையும் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் மடிக்க முடியுது. ஒரு 1 சென்டிமீட்டர் அளவு கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பீஸை வச்சு இந்த கட்டத்தை வரைஞ்சிக்கணும். இப்போ அதே மாதிரி தான் இதே கோடு வந்துச்சுன்னா அந்த கோடு வர்ற மாதிரி கரெக்டாக பீஸ் எடுத்து அந்த கோடுக்கு மேட்சாக வச்சு நீங்கள் தைச்சிங்கன்னா அதுதான் பிரிண்டட் பேட்ச். இப்போ இதில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அதே மாதிரி சுற்றி தைச்சிக்கோங்க. அதே மாதிரி உள்ளே மடித்து அடிச்சுக்கணும். அதே மெத்தட் தாங்க, அப்படியே தைச்சிக்கிட்டே வர வேண்டியதுதான். இதில் பிரிண்ட் வரும், அது பிளைன், அவ்வளோதான்.
இப்போ அதே பிரிண்ட் பீஸ் கொடுத்ததுனால உங்களுக்கு பேட்ச் போட்ட மாதிரியே தெரியாது. பாருங்க, பேக் சைடு இப்படி வரும், ஃப்ரண்ட் சைடு இப்படி வரும். ஃப்ளானல் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா கம்பளி போன்ற உடைகளில் தைக்கிறது. நான் சும்மா பேண்ட் கிளாத் எடுத்திருக்கேன். என்கிட்ட கம்பளி கிளாத் இல்லை, அதனால் பேண்ட் கிளாத் எடுத்து அது எப்படி தைக்கிறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் கிழிசல்னா இதை கட்டமாக கட் பண்ணிக்கணும். இது வந்து அதிகமாக கிளாத் தேவையில்லை, இதை சுற்றி கிளாத் இருந்தால் போதும் மறைக்கிற மாதிரி, அதாவது 1 சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா. இதில் வந்து ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் ஏதாவது போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு வேணால் ரன்னிங் ஸ்டிச் மாதிரி போட்டுக்கோங்க, துணி நிற்கிறதுக்காக. நான் அப்படியே தச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. கிராஸாக வந்து இப்படி எடுத்துக்கணும். இது வந்து கோழிக்கால் தையல்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து ஹெரிங் போன் ஸ்டிச். ரெண்டு லைன் மாதிரி போட்டுக்கோங்க. இந்த லைன்லையும் இந்த லைன்லையும் மாற்றி மாற்றி நீங்கள் தைச்சிட்டு வரணும். நான் லைனே இல்லாமல் தைக்கிறேன் சும்மா. இப்படி இன்ட்டு மார்க் மாதிரி வரும். நீங்கள் லைன் போட்டு போட்டிங்கன்னா அழகாக வரும். லைன் இல்லாமல் தைக்கிறதுனால கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக வருது உங்களுக்கு. இது ஃபுல்லாக தைச்சிட்டு அதே மாதிரி அந்த தையல் போடணும். இப்போ பின்னாடி பாருங்கள், ரெண்டு ரன்னிங் ஸ்டிச் மாதிரி தான் வரும். அதே மாதிரி நீங்கள் இங்கே போடும்போதும் வெளியில் வந்து ரன்னிங் ஸ்டிச் மாதிரி வரும். இப்போ நான் தைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி எம்ப்ராய்டரி போட்டுக்கணும். எம்ப்ராய்டரி போட்டு எப்படி டிசைன் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் பெட்ஷீட்டு, கம்பளி இந்த மாதிரிலாம் அது கிழிசல் வந்ததுன்னா இந்த மாதிரி பீஸ் கொடுத்து இந்த மாதிரி அடிச்சுக்கணும். ஏன்னா அந்த ஓரம் வந்து நம்மளால் மடித்து அடிக்க முடியாது. ராங் சைடும் அந்த மாதிரி தையல் போட்டுக்கணும். ராங் சைடு தையல் போடும்போது உங்களுக்கு வெளியில் வந்து டாட் டாட்டாக 2 லைன் வரும் உள்ள, அவ்வளோதான். இது ஒரு டிசைன் மாதிரி இருக்கும். இதுலேயும் சின்ன கிழிசல் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரவுண்டாக கிழிஞ்சிருக்கு அப்படின்னா இது மாதிரி ஒரு பேச்சஸ் இல்லை ட்ரெஸ்ஸில் ஏதாவது இந்த மாதிரி டிசைன் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி எடுத்துட்டு இது மேலே வச்சு மிஷின் ஸ்டிச் போடலாம், இல்லைன்னா ஹெம்மிங் மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த வாரத்தையும் நீங்கள் எம்ப்ராய்டரி போட்டு அழகு பண்ணாலும் எம்ப்ராய்டரி போட்டுக்கலாம். நான் மிஷின் ஸ்டிச் போட்டுக்காங்க.
இது வந்து டெக்கரேட்டட் பேட்ச், டெக்கரேஷன் மாதிரி பேட்ச் கொடுத்து தைக்கிறது. ராங் சைடில் கிழிசல் தெரியும், ரைட் சைடில் பேட்ச் வந்து மறைச்சிக்கும். இந்த மாதிரி சாரியில் ஏதாவது வந்து உங்களுக்கு நெருப்பு பட்டுடுச்சு, இல்லை ஆணியில் கிழிஞ்சிடுச்சு, இந்த மாதிரி ரவுண்டாக ஏதாவதுனா அந்த இடம் அப்படி ரவுண்டாக கட் பண்ணி பெரிய பேட்ச் வச்சு தைச்சிட்டிங்கன்னா பார்க்க வந்து லுக்காக இருக்கும். இப்போ இந்த கலருக்கு இது சூப்பராக இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலராக வச்சு தைச்சிங்கன்னா.